ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பிள்ளைங்களை வந்து துணி கடைக்கு துணி எடுக்க கூட்டிகிட்டு போனேன் பார்த்துடுங்க. நான்லாம் துணி எடுக்க போகும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு நான் எடுக்கக்கூடிய மாடலில் என்னது ஒரு நாலஞ்சு எண்ணம் தான் இருக்கும். அந்த நாலஞ்சு எண்ணத்தில் தான் நான் ஏதாவது ஒன்று எடுக்கணும். அதில் போவேன், அதில் ஒன்றை பார்த்து ஏதாவது ஒரு கலர் அப்படி குருட்டாம்போக்கில் தூக்கிட்டு அதுக்கு ஒரு பேண்ட்டு ஷால் எடுத்துகிட்டு என் பாட்டுக்கு வந்துடுவேன். ஒரு 10 நிமிஷத்தில் நான் என் வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்துடுவேன். இந்த பிள்ளைங்களுக்கு நான் எடுக்கக்கூடிய நேரமும் அதே மாதிரி தான். போவேன், படபடன்னு ஏதாவது பார்த்தா கண்ணுக்கு கொஞ்சம் உருட்டுற மாதிரி இருந்தால் சரி எடு எடு வந்துட்டே இரு. பிடிக்கலைன்னா சொன்னால் கூட பிள்ளைகள் வந்து சொன்னால் கூட நான் அப்படியே ஒரு பார்க்குற முறையிலே பிள்ளைகள் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும். ஆனால் இப்போ கொஞ்ச நாள் அப்படி கிடையாது. பிள்ளைகள் வந்து அவங்க வந்து தான் பார்த்து எடுக்காங்க பார்த்துடுங்க. ஏன்னா அதுகளுக்கு டேஸ்ட்டு பிள்ளைகள் வளர வளர நம்ம எடுக்கிறது வந்து பிடிக்க மாட்டேங்குது. அதுகளுக்கு டேஸ்ட்டு மாறுது, ஸ்டைல் மாறுதா. அப்போ அதை எடுக்கும் பார்க்குறதுக்கு நமக்கே கொஞ்சம் எப்படி இருக்குது நம்ம. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில ட்ரெஸ் எடுக்கும்போதெல்லாம் அப்படி கிடையாது, இப்போவும் நான் அப்படி கிடையாது. பிள்ளைங்கள ட்ரெஸ் எடுக்க கூட்டிகிட்டு போனாலே ஒரு தனியாட்டு நமக்கு ஒரு பொறுமை ரொம்ப அவசியங்கிறது இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் தெரியுமா, நாங்கள் ஒரு 6:15 6:30 போல் கடைக்குள்ளே போகிறது, வெளியே வரும்போது 8:30 தாண்டிட்டு வந்துருங்க.